எல்லாத்துக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமா இருக்கிறதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நம்மளோட, நான் யாருன்னு தெரியாது உங்களுக்கு, ஆனாலும் எனக்கு பாசிட்டிவான கமெண்ட் இன்ஸ்டாகிராம்லேயும் நல்ல நல்ல கமெண்ட் வருது, யூடியூப்லேயும் நல்ல நல்ல கமெண்ட் வருது. என்னை பிடிச்ச சகோதரிகளுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. அதே மாதிரி நல்ல கமெண்ட் சொல்கிற போது அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட குரல் நல்லா இருக்குது, உங்களோட தமிழ் உச்சரிப்பு, உங்களோட கோயம்புத்தூர் ஸ்லாங் நல்லா இருக்குது அப்படிங்கிறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எதுவுமே தாய்மொழி ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்குமே, அது எனக்கு ரொம்ப பிடிக்குது. அதே சமயத்தில் எங்கள் ஊர் தாய்மொழிங்கிறது எல்லாத்துக்கும் சமம், கோயம்புத்தூர் பாஷைங்கிறது ஒரு ஸ்பெஷல், ஓகேங்களா? அதில் மரியாதை கலந்தது எல்லாமே வருங்க, அது உண்மைங்க. அதே சமயத்தில் எனக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர் பாஷை ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப ரெஸ்பெக்டாக பேசுவாங்க. அதே சமயத்தில் எனக்கு வெளி பாஷைகளும் ரொம்ப ரொம்ப இனிமையான பாஷைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கேரளா மலையாளம் வந்து பேசுகிற போது அவங்கள கொஞ்சம் தமிழ் மாதிரி நல்லா அழகாக இருக்கும். திருநெல்வேலி பாஷை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அவங்களோட அந்த லேன்னு பேசுறது அது நல்லா இருக்கும். ஏம்ல என்னம்ல அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். என்னை நீங்கள் விரும்புறது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. அதே சமயத்தில் நிறைய சகோதரிகள் என்ன கமெண்ட் கொடுக்குறீங்கன்னா, உங்களோட நேச்சுரலாக இருக்கிறது நீங்கள் பேசுறது, இந்த நேச்சுரலிட்டி நீங்கள் விட்டுறாதீங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு கொஞ்சம் உயரம் ரொம்ப ரொம்ப உயரத்துக்கு போயிட்டுனா அவங்க பேச்சு ஆட்டிடியூடு எல்லாமே மாறும். உண்மை, அது இயல்பு. சொல்லுவாங்க அந்த காலத்தில் புது பணக்காரன் வேற, பரம்பரையாக இருக்கிற பணக்காரன் வேறன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க அது. ஆனால் நான் வந்து வசதிகள்ல வேறங்க. இந்த மாதிரி அதாவது இந்த பிரபலியம் ஆகிறது வந்து ரொம்ப கீழ்மட்டத்தில், ரொம்ப ஹவுஸ் ஒய்ஃபா, ரொம்ப தனிமையில ரொம்ப இதாக இருந்தவ தான் நான். அது இப்போ நான் பொது இதுக்கு வந்து இந்த இன்ஸ்டாகிராம் யூடியூப்குள்ளெல்லாம் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சுமா. நல்ல வெற்றி தான், ரொம்ப நல்ல வெற்றி தான். எனக்கு கீழே இருந்தது இப்போ ரொம்ப ரொம்ப வெற்றி தான் நான் இதை நினைக்கிறேன். எனக்கு இது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் இன்னும் என்னோட நேச்சுரலாக மாற்றிக்க முடியல, மாற்ற மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் சின்னதுலேருந்தே இதே மாதிரி தான் எல்லாத்துக்கிட்டையும் கலகலன்னு பேசுவேன். யாரும் தெரியாதவங்ககிட்டையும் கூட நல்லா பேசுவேன் இனிமையாக. எனக்கு அது ரொம்ப பிடிச்ச விஷயம். அதனால நான் என்னை மாற்றிக்க மாட்டேன், சரிங்களா? நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் இப்படியே தான் இருப்பேன். இன்னும் எத்தனை மில்லியன் கணக்கில் நமக்கு சப்ஸ்கிரைபர் வந்தாலும் சரி, என்னை நான் மாற்றிக்க மாட்டேன். ஏன்னா என்னோட ரியல் பிளட்டுன்னு சொல்லுவாங்கல்லங்க, அது இந்த மாதிரி தான். எங்கள் அப்பா அம்மாவோட பிளட்டு எனக்கு அப்படியே இருக்குது. நான் அந்த மாதிரி தான் இருப்பேன். சேஃபாக அந்த இதில் தான் இருக்குது, சரிங்களா? ரொம்ப எனக்கு பேசுறதுக்கு என்னன்னு தெரில சந்தோஷத்தில். சரிங்க, இப்போ என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம்? இப்போ வந்து நம்ம ஃபேமஸாக போயிட்டு இருக்குதுங்க. அதாவது சேலை ஓரத்துலேயே வந்து ஜிக்ஸாக் மாதிரி விவி டைப்பில் வந்து சேலை ஓரம் தைக்கிறது, அது ரொம்ப trending இல் போயிட்டு இருக்குது. பரவாயில்ல, புதுசு புதுசான நிறைய விஷயங்களை நிறையா தொலாவி தொலாவி இது பண்ணுறாங்க. நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேங்க. நான் முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் பொண்ணெல்லாம் ரொம்ப சின்ன வயசு, ஒரு 20 வயசுன்னு 20 வருஷத்துக்கு முன்னாடி மொபைல் ஃபோனு அவ்வளோக்கா இல்லைங்க. லேண்ட்லைன் தான் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ஃபோனோ எல்லாம் எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு டிவி இருக்கும், ஓகேங்களா? டிவி இருக்கும். அந்த டிவியில் வந்து மெகா டிவி தான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். அதில் தான் மகளிருக்காகன்ட்டு அந்த அந்த கைவினை பொருட்கள் இந்த மாதிரிலாம் தைச்சு காட்டுவாங்க, பார்ப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப விரும்பி பார்ப்பேங்க. மேக்கப்பு மெகந்தி போடுறதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க, அது ரொம்ப பிடிக்கும். பெண்கள்.com அது பேர், இன்னும் போயிட்டு தான் இருக்குதுங்க அந்த எபிசோடெல்லாம். அதுதான் என்னோட என்டர்டெயின்மெண்ட்டு, நான் பார்த்து அதை விரும்பி எடுக்கிறது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அப்போவே நான் அந்த தையல் படித்த காலகட்டத்திலேயே நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா நான் அப்போவே ப்ளவுஸ் எல்லாம் வந்து விதவிதமாக போட்டிருக்கிறேங்க. எனக்கே தெரியல. ஏன்னா அப்போ அந்த நம்ம மூளை வந்து நல்லா வேலை செஞ்சுருக்குது. நம்ம யோசிச்சு யோசிச்சு இன்னும் புதுசாக பண்ணலாம் புதுசாக பண்ணலான்னு யோசிச்சுது நம்ம மூளை. ஆனால் இப்போ என் மூளையும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆஃப் பண்ணி ஆஃப் ஆகி உட்காந்துருச்சு. எதையுமே யோசிக்காத, நம்மளுக்கு எதை எடுத்தாலும் பின்ட்ரெஸ்ட் தொலாவு, யூடியூப்ல தொலாவு, இன்ஸ்டாகிராமில் தொலாவுங்கிறது தொலாவ ரேஞ்சுக்கு போயிடுச்சு நம்மளுது. அப்புறம் கண்டென்ட் உங்ககிட்டயே நான் கேட்கறது பார்த்தீங்களா, இதெல்லாம் தப்பு தானுங்க. நம்ம மூளையெல்லாம் அப்படியே தூங்க வச்சுட்டோம், நம்ம படுத்து தூங்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சேலை ஓரம் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதுவுமே விட்டுதாங்க. இதை வந்து நான் உங்களுக்கு நான் என்னோட மெத்தட், ஈஸி மெத்தட் நான் ஒன்று தைச்சு காட்டிடுறேன், ஓகேங்களா? அது நீங்கள் பாருங்க. இப்போ வந்து இந்த இதுவை நானும் என்னோட saree வச்சு நான் உங்களுக்கு இப்போ செஞ்சு காட்டுறேன். இதை என்னோட ஸ்டைலில் பண்ணுற போது நீங்களுமே சாதா மிஷின் வச்சு நீங்கள் பண்ணலாம். பண்ணிட்டு எப்படி கரெக்டாக வந்துருக்குதா, அழகாக வந்திருக்குதான்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் சொல்லணும், சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம புது saree எடுத்தாச்சு. இந்த சேலையில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இந்த எப்பவுமே இந்த ப்ளவுஸ் கூட ரன்னிங்கில் வரும், ஒரு பிட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? இந்த பிட்டை வந்து கரெக்டாக அந்த கோடு நேற்று நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன், ஓகேங்களா? இப்போது அவங்களே இப்போ கொடுத்துருக்குறங்காட்டி நான் அதையவே கொடுத்து கட் பண்ணி நீட்டாக எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ எடுத்தாச்சு, ஓகேங்களா? இப்போ எடுத்ததுக்கப்புறம் இப்போது இன்னொரு விஷயம் பாருங்க. இந்த இந்த saree பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்ம சேலையோரம் தைக்கிற போது கெட்ட பக்கம், அதாவது உள் பக்கத்தை தான் நம்ம மேலால வச்சு தைப்போம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இந்த மேல் பக்கம், நம்ம மேலே கட்டுற பக்கம் மேலால வச்சுக்கணும். இந்த கீழ் பக்கமும் உள்ளே போகிற பக்கத்தை கீழால வச்சுக்கணும், ஓகேங்களா? வச்சதுக்கு அப்புறமா இது வந்து பெருசாம நீங்கள் விவி அடிக்கலாம், ஓகேங்களா? சிறுசாம அடிக்கலாம். எனக்கு வந்து இன்னொன்று, இப்போ ஜென்ஸ் எல்லாம் அடிக்கிற போது என்ன பண்ணிடுறாங்க, நல்லா அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு மடிச்சு தைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தைச்சு கொடுக்குறதோட சரி அவங்களுக்கு போயிடுது. அந்த சாரியை உடுத்துறது நம்மளுக்கு உள்குத்துக்கு சொருகிறதுக்கு ஃப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் முந்தாணி விடுறதுக்கெல்லாம் துணி பத்தலைன்னு உள்ள ஒரு குத்து துணி வைப்போம். அந்த பாதிப்பெல்லாம் நமக்கு தான் தெரியும், அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு என்ன, அவங்க போட்டு காட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க saree உடுத்துறது இல்லை. இப்போ நான் உடுத்துறங்காட்டி எனக்கு வந்து கொஞ்சம் துணியும் கூட அது ஒரு எனக்கு ஒரு இதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட உடம்பு தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு. இது சுத்துக்கு வேணும், ஃப்ளீட்ஸ்க்கு வேணும், முந்திக்கு வேணும், சரிங்களா? அதுக்காக நான் பார்த்து பார்த்து தான் தைக்க போகிறேன். இப்போ நீங்களுமே, ஏன்னா உங்களுக்கும் அந்த மாதிரி பாதிப்பெல்லாம் இருக்கலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேங்க, இது டேப்பில் எந்த அளவுக்கு மடிச்சிருக்கிறேன் பாருங்க. அதாவது இங்கே ரோஸ் கலர் இருக்குது பார்த்தீங்களா? முதல்லலாம் என்ன பண்ணுவேன், இந்த ரோஸ் கலருக்குள்ளேயே ஒரு இன்ச்சுக்குள்ளேயே சன்னமாக மடிச்சு அடிச்சிருவேன். அப்படி இல்லைன்னா ஜிக்ஸாக் மிஷினில் உருட்டி அடிச்சிருவேங்க. இப்போ இந்த கண்டென்ட் போடுற கசரவை இப்போ இந்த ரோஸ் கலரை அப்படியே நான் மடிச்சு அடிக்க போகிறேன். இப்போ பாருங்க, இது நான் எந்த அளவு எடுத்திருக்கிறேன்னு. இது கொஞ்சம் இந்த அளவு எடுத்துக்கிட்டா போதும், ஓகேங்களா? இந்த அளவு எடுத்துட்டு இங்கே பாருங்க, மடிச்சிருக்கிற அளவு 1.5 இன்ச்சு மடிச்சிருக்கிறேன், ஓகேங்களா? இந்த 1.5 இன்ச்சை மடித்து எப்படி அடிக்க போறேன்னா, ஓட்டு தையல், அதாவது ரொம்ப ரொம்ப பெரிய தையல். இந்த தையலை நம்ம பிரிச்சிருவோமா, அந்த பிரிக்கிறங்காட்டி அந்த தையலை நம்ம மேலால வச்சு ஒரு அரை இன்ச்சில் அப்படியே அந்த தையலை வச்சு அடிச்சிடலாம். இந்த பெரிய தையலை வச்சு அடிச்சிருக்கிறோம். கரெக்டாக 1.5 இன்ச் இருக்குதா இருக்குதா நீங்கள் பார்த்துக்கணும். இந்த இடத்துல கரெக்டாக இப்படி 1.5 இன்ச்சுக்கு இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டே அடிங்க. கொஞ்சம் நெஞ்சம் பத்துனாலும் கரெக்டாக வச்சு அடிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம முக்கோணம் முக்கோணமாக கையில் பிடிக்காம அடிக்கலாம். திடீர்னு அது நழுவிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அந்த டிசைனே கொலாப்ஸ் ஆயிரும். அதனால தான் உங்களுக்கு இந்த எக்ஸ்ட்ரா ஒரு தையல் கொடுத்துட்டோம்னா அது நகராமல் இருந்துக்கும். அப்போ நம்ம என்ன டிசைன் போடுறதுனால நம்ம பயப்படாமல் அந்த டிசைனை போடலாம். அதுக்காக தான், சரிங்களா? கரெக்டாக 1.5 இன்ச்சு வச்சு வச்சு நம்ம கொஞ்சம் இது இருக்கிறங்காட்டி நம்ம 1.5 இன்ச் பார்த்தாலே தெரியும் நமக்கு இருக்கிறது. அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து இருக்குதான்னு பார்த்துட்டு செய்யுங்க. ஏன்னா நம்ம முக்கோணம் இதுக்கு பெருசு பெருசாகவும் கொடுக்கலாம், சிறுசாகவும் கொடுக்கலாம். இப்போ நம்ம இந்த கார்னர்லேருந்து எடுக்க போகிறோம், நம்ம இங்கிருந்தே எடுத்துக்கலாம். இப்போ 2.5 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சுக்கு நான் ஒரு டாட் மாதிரி கொடுக்குறேன், ஓகேங்களா? இங்கே பாருங்க, இங்கிருந்து இங்கே ஒரு மார்க் பண்ணிட்டேன். அதே மார்க்கிங்கு இங்கே பாருங்கள், இங்கிருந்து அப்படியே 2.5 இன்ச் 2.5 இன்ச் மார்க் பண்ணிகிட்டே வந்துடுங்க. இப்படி ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிங்க, எந்த அளவு வேணுமோ உங்களுக்கு 2.5 இன்ச் 2.5 இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னாமா நான் இங்கிருந்து 2.5 2.5க்கா கொடுத்துட்டேன். ஓகேங்களா? இப்போ 2.5 கொடுத்துன்னேன். இந்த ரெண்டுக்கு நடுவில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க நீங்கள். ஓகேங்களா? இதுக்கு அளவு நீங்கள் எடுக்க வேண்டாம், அது உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்கும். இந்த ரெண்டுக்கு நடுவில் அது உங்களுக்கே தெரியும். சரிங்களா? ரெண்டுக்கு நடுவுலமா உங்களுக்கே தெரியுமா, நீங்கள் வந்து குழப்பிக்க வேண்டாம். ஏன்னா இதே ஒரு அளவாக எடுத்தோம்னா அந்த அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறுதல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கரெக்டாக இங்கே பாரு, இந்த ரெண்டுக்கு நடுவில், ரெண்டுக்கு நடுவில் இப்போ இது நீட்டாக வந்துடும் பாருங்க. ரெண்டுக்கு நடுவில். இப்போ தையலை நார்மலான ஸ்டிச்சிங்க்கு மாற்றிடுங்க. ஓகேங்களா? நார்மலான ஸ்டிச்சிங்க்கு மாற்றிட்டு இந்த முதல்ல இந்த கார்னர்லேருந்து நீங்கள் இந்த மேலே ஒரு மார்க் பண்ணியிருக்கிறீங்களா, அந்த மார்க்கு கட்டை கொண்டு வரணும். ஓகேங்களா? கார்னர் நல்லா டாட் அடிச்சுக்குங்க. இப்போ அந்த கார்னர் நேராக கொண்டு வந்து கார்னர் மேலே வரைக்கும் கொண்டு வந்துடாதீங்க. இங்கே ஒரு 1/4 இன்ச்சுக்கு அந்த கீழே தையல் போட்டிருக்கும்ல, அந்த தையல் கட்டையே கீழே நிறுத்திட்டு நீங்கள் லெக்கை, அதாவது அந்த உங்களோட நீடில கீழே இறக்கிட்டு அந்த நீடில் வெளியில் எடுக்காதீங்க, அப்படியே மாற்றி மாற்றி எட்ஜுக்கு போட்டுருங்க. ஓகேங்களா? எட்ஜுக்கு போட்டு அதே எட்ஜிலிருந்து இப்படியே கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்து கீழே நீடில் இறக்கி விட்டுட்டு அவ்வளோதான். இப்படியே தைக்க வேண்டியதான். இந்த ஜிக்ஸாக் மெத்தட்லேயே தைச்சிங்கன்னா உங்களுக்கு அழகாக அந்த டிசைன் வந்துடும் உங்களுக்கு. அது மேலே வரைக்கும் கொண்டு வராதிங்கம்மா. மேலே வரைக்கும் கொண்டு வராமல் கொஞ்சம் அந்த 1/2 இன்ச்சுக்கு கீழேயே, 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு கீழேயே கொண்டு வந்து இது இறக்கிடுங்க. இறக்கிட்டு இப்படியே ஜிக்ஸாக் மெத்தட்லேயே போடுங்க. இது நீங்கள் வீட்டில் தையல் மிஷினில் போடுற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கூட சிறுசாக நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. இது நான் உங்களுக்கு அடிச்சு காட்டுறக்கோசரம் பெருசு பெருசாக போடுறேங்க. சரிங்களா? இன்னுமே பெருசு பெருசாக தான் போடுவாங்க ஒரு சிலர். நான் என்னோடய சேரீ கொஞ்சம் நீட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போடுறேன். கஸ்டமருக்குனா இதை விட பொடுசாகவே போடுவேன். 1க்கு 1 போடலாம், 1.5க்கு 1.5 போடலாம், அதுவும் கூட போட்டால் நல்லாயிருக்கும். பார்க்கல, இப்போ தான் ட்ரெண்ட் ஆகிருக்குது. நீ என் கஸ்டமர் கேட்டாங்கன்னா நான் அவங்களுக்கு பண்ணி கொடுக்கலான்ட்டு தான் இருக்கிறேங்க. முதல்ல நம்ம சாரீக்கு போட்டு பார்த்துடலாங்க, நீட்டாக பர்ஃபெக்டாக வருதா அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னாம்மா நான் அடிச்சிட்டேங்க. இப்போ அடித்ததுக்கு அப்புறமா பாருங்க, இந்த இடத்துல, அதாவது இந்த கார்னர்லேருந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுருங்க. அரை இன்ச்சு விட்டுட்டு இப்படி கொண்டு வந்து இந்த முக்கோண ஷேப்லேயே இப்படி வெட்டி விடுங்க.
இப்படி வெட்டி விட்டு இந்த இடத்துல இந்த கார்னரில் நல்லா அந்த எட்ஜ் வரைக்கும் கட் பண்ணி விட்டுருங்க. இப்படி முக்கோண ஷேப்பில் கொஞ்சம் கம்மியாகவே வெட்டிக்கிங்கம்மா, ரொம்ப ஒண்டியெல்லாம் வெட்ட வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா உள்ளே திருப்புற போது உங்களுக்கு சேலையோர கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஃபினிஷிங் நீட்டாக வரும் உங்களுக்கு. ரொம்ப கம்மியாகவே கட் பண்ணிக்கிங்க. இப்படி கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். பண்ணி விட்டுட்டோம். இப்போ இந்த ஓரமாக அடிச்சமில்லங்க இந்த பெரிய தையல் வச்சு அதையும் மட்டும் பிரிச்சு விட்டுறணும். இது பிரிச்சு விட்டாதான் எனக்கு திருப்ப முடியும். நீங்கள் கார்னர் ஃபுல்லாக இது ஃபுல்லாக பிரிச்சு விட்ருங்க. இந்த கார்னர் எல்லாம் நல்லா நெகத்துலேயோ ஒரு ஷார்ப்பான ஏதோ இதில் வச்சு நல்லா திருப்பி விட்டுக்குங்க. இப்போ திருப்பி விட்டிங்கன்னா இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு அழகாக வந்திருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குதுங்க, எனக்கே சந்தோஷமாக இருக்குது. நல்லா நீட்டாக இருக்குது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா நல்ல தையல் எந்த அளவு நம்ம போடுறோமோ அந்த அளவு ஸ்ட்ராங்காகவும் அழகாக இருக்கும். உங்களுக்கு திருப்புற கஷ்டமாக இருக்குது எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த எப்பவுமே மிஷினில் மேலே நூல் போடுவோம் இல்லைங்க, அங்கே அதுலேயும் கூட வச்சு பிரிக்கலாம், பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்லேருந்து நான் எப்படி வந்து அடிக்கிறேன்னு பாருங்கள். இது மேலே ஒரு 2 தையல் போட்டுக்குங்க, சரிங்களா? ரெட்ரோல் தையல்னு சொல்லுவோம் தெரியுங்களா? அந்த மாதிரி 2 தையல் போட்டிங்கன்னா ரொம்பவே பார்க்குறக்கு 2ங்கிறது 3 போடலாம். நம்ம சாரி தானுங்க, அடிங்க, தப்பே இல்லை. 3 லைனும் கூட அடிச்சிங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக அழகாக வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. நான் ஜிக்ஸாக்ல அடிக்கிற போதும் கூட எனக்கு இந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்குது. இன்னி நான் எல்லா சாரிக்கும் இதே மாதிரி தான் அடிக்க போகிறேன் பார்த்துக்குங்க. இப்போ இது 2 தையல் போட்டுக்குங்க. அதே மாதிரி 2 தையல் 3 தையல் போட்டிங்கன்னா ரொம்ப, அதாவது ஒரு தையலுக்கு மேலேயே அடிக்கக்கூடாது. பக்கத்தில் பக்கத்தில் சொல்கிற ரெட்ரோல் நோட் எப்படி இருக்குது அந்த மாதிரி ரெட்ரோல் தையல் அடிக்கணும். எங்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்டுகளுக்கெல்லாம் ரெட்ரோல் தையல்னா என்னன்னு சொல்லி கொடுத்துருக்குறேங்க. பாருங்க சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்க.
ரெண்டாவதாக ஒரு தையல் அதே ஜிக்ஸாக் மெத்தட்லேயே நீட்டாக ஃபினிஷிங் அடிக்கிறதா ரெட்ரூல் தையல். அதே சமயத்தில் இதில் ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிடுறோமா. இப்போ நீங்கள் வி ஷேப்பில் வெட்டி விடுறது மட்டும் பாயிண்ட் கிடையாது. அந்த வி ஷேப்பில் வெட்டி விட்டுட்டு இந்த கார்னரில் வெட்டலினா இது திரும்பாதுமா, அப்படியே ஸ்ட்ரக்காகி நின்ன மாதிரி நின்றுக்கும். அது பின்னாடிக்கிற துணியெல்லாம் வெளியில் எழும்பிட்டு வரும். அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக அந்த பின்னாடிக்கிற துணியை நல்லா அது எட்ஜு வரைக்கும் வெட்டி விடுங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த ரெட்ரோல் தையல் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லா கொடுக்கும், அது பார்த்துக்குங்க. ஃபினிஷிங் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெட்ரோல் தையல் போட்டு நீட்டாக ஃபினிஷிங் இருக்குது. நம்ம இன்னொரு தையலும் கூட போடலாம், வேண்டாம், ரெட்ரோல் தையலே போதும். ரொம்ப ரொம்ப ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது இல்லைங்க. இனி நாமளும் இதே மாதிரி தான் தைச்சு தைச்சு போடுவோம். என்ன ஒரு 5 நிமிஷத்தில் அடிக்கிறது ஒரு அரை மணி நேரம் ஆகுது, பரவாயில்ல விடுங்க, அடிச்சிடலாம். சூப்பர். ஈஸியாக, அதாவது கொஞ்சம் கஷ்டமாக சொல்கிறத நாம் ஈஸியாக சொல்லித்தரோம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் என்ன நீங்கள் எங்களுக்கு நல்ல நல்ல கமெண்ட்டு கொடுங்க. அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டு அடுத்தடுத்து போட்டே இருக்கிறோம், ஓகேங்களா?